ஆரம்பமே பதினோரு காயினை வச்சு என்ன ப்ரோ பண்ண போகிறோங்க கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை மக்களே. நம்ம மெடிக்கல் கிரவுண்டு மெடிக்கெட் பாக்ஸில் உட்காந்தாச்சு. ரைட்டு, மெடிக்கெட் வரும் வரும் பார்ப்பேன், மெடிக்கெட்டே வரலாடா பாவி கண்ணா. எங்ககிட்ட டைமண்ட் காசையும் பிடுங்கிக்கிற, டைமண்டையும் பிடுங்கிக்கிற, மேட்சில் டோக்கனையும் மாடா பிடுங்குவேன், நாசமாக போனோம்.
இங்க வா.
ரைட்டு, கருணா கண்ணா நல்லா வஞ்சக்கப்புறம் மக்களை நல்லா மெடிக்கெட் தர ஆரம்பிக்கலாம் மக்களே. இனிமேல் என்ன பண்ணுறீங்க, ஜோன் சர்வீஸ் போகிறோம், உங்கள் காயின் எடுத்துக்கிறீங்க, கருணா கருணா வைக்கிறீங்க, நல்லா மெடிக்கெட் கிடைக்கும் மக்களே. ரைட்டு, நல்லா மெடிக்கெட் வந்துக்கே இருந்துச்சு. சரிடா வாங்கி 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 போடு, பர்ச்சேஸ் பண்ணி போடு, காசா பணமா வாங்கி போட்டுக்கே இருப்பேன் மக்களே. பத்து நிறைய மெடிக்கெட் வந்துடும். சரி, கடைசி தூரம் டீமும் செத்துருவானுங்க. இவனுங்க வேறு எதுக்கு தான் மக்களே வரான்னு தெரில. இது வேறு நமக்கு சோதனமாக சோதனை வருது மக்களே காலையிலேருந்து. ரைட்டு, சரி ஜோனுக்குள்ளே போவோம். அழுத்து அழுத்து நம்ம டீமோட போய் ஹீல் பண்ணி விட்ருவோம். நம்ம டீம்மேட் ஆகிட்டானுங்களே, வேறு வழி இல்லையே, ஹீல் பண்ணி ஆகணுமே. சரி ரைட்டு, ஹீல் பண்ணி விட்டேன். நம்ம டீம்மேட் ரெண்டு வாரம் தான் ஹீல் பண்ணுற அளவுக்கு காயின் இருந்துச்சு. ரைட்டு, அவன் ரெண்டு பேரும் தூக்கி விட்ருவேன். அவன் ரெண்டு பேரும் பார்த்து பொறுமையாக ஆடுங்க ப்ரோ, காயின் இல்லை ப்ரோ, டோக்கன் இல்லை ப்ரோன்னுவேன். சைடு ப்ரோ சாகாமல் ஆடுறேன் ப்ரோன்னுவானுங்க. நானும் நம்பி ஜோனுக்குள்ளே போவேன் மக்களே. அர்ஜுன் உள்ள பாட்டை போட்டுப்பா எடிட்டரு,
தேவதையின் ரகம் வெண்ணிலவ முகம்.
அப்படியே போய்க்கே இருப்பேன் மக்களே. சரி ரைட்டு, இனிமேல் இந்த மாதிரி இருந்துச்சு. சரி உட்காந்துக்கிறோம் மக்களே. உங்களை சரி போவோம். ரைட்டு, ஜோன் என்று கடை போடலை மக்களே, அதுக்குன்னே பாடி விழுந்துருச்சு. ரைட்ரா ரைட்டு. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னொரு பாடியும் விழுந்துருச்சு மக்களே. அட பாவிகளா டேய், எதுக்குடா வாரீங்க நீங்களா? ரைட்டு, காரையும் கழுத்தி விட்டுருவாங்க. சரி அட்டாங்கெல்லாம் பார்த்தா நம்மளையும் முடிச்சிருவாங்க.